என் அன்பார்ந்த மகனே, மகளே, உங்கள் உள்ளங்களில் அமைதியும் சமாதானமும் நிறைந்திருக்கிறதா? உங்கள் இதயங்களை வாட்டி வதைக்கும் நோயும் உடல்நலக் குறைவும் உங்களை சோர்வடையச் செய்கிறதா? என் அன்புக்குரிய குழந்தைகளே, நான் உங்களுடனே இருக்கிறேன். என் கரங்கள் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் தனியாக இல்லை. என் அன்பும் இரக்கமும் உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும். விசுவாசத்தால் சுகம் பெறுங்கள். விசுவாசத்தோடு என்னை பாருங்கள். உங்கள் விசுவாசம் உங்களை குணமாக்கும். ஏனென்றால் நான் உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய நோய்களை சுமந்தேன். எனவே நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் சுகமடைவீர்கள். நான் உங்கள் பிதாவாகிய தேவன். நீங்கள் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். என் அன்பு உங்கள் நோய்களை குணமாக்கும். என் சமாதானம் உங்கள் மனதில் நிலைத்திருக்கும். என் பாதுகாப்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகாது.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.